உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை.
சிறப்பான வீரர்கள்.
களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
டாடா செல்லு போட்டு டாடா வெளியிட்டுருங்க. நான் வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. டாடா வெளியில போட்டு டாடா வெளியிட்டுருங்க.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் ஆதித்தன் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே ராமநாதபுரம் மாவட்டம் தான் நயினார் கோவில் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பான காலையா, ஆற்றலிக்க காலையா, ஒரு காலையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரியாம்பச்சேரி மண்ணின் மைந்தர் திரு ஜெகன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரியாம்பச்சேரி ஜெகன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காஞ்சிரங்குடி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கொடிக்குள மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர், காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர் நிலை நாட்டி வரும் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பி கொடிக்குளம் கருப்பன்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக ஆர் எஸ் மங்கல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பனிக்கோட்டை மோகன் சார்பாக, நாகவேந்தர் உடையனார் உடையநாச்சியம்மன் காலை சார்பாக காவலூர் ஹரிகர புத்திர ஐயனார் கோவில் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டிப்பட்டி எட்டிக்கு எட்டி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து வட்டம் அமைத்து வடக்கையில் சூட்டி வெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் ஆறுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள் வாக்கு திகைத்தீடா காலையா காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா ஆர் எஸ் மண்டலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற சூரமடை புனித குழந்தை தெரசம்மாள் ஆலய பெருவிழாவை முன்னிட்டு உள்ளூர் பொதுமக்கள், இளைஞர்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் ஆதித்தனவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னன் கோட்டைக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பி கொடிக்குளம் கருப்பன்குழு வீரர்கள் மிக கடுமையாக ஓடார்கள். இந்த கடுமையான ஓட்டியிலே, இந்த கடுமையான ஓடாட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஹரிஸ் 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 எதிர்போட்டது ஹரிஸ் சீக்கிரம் சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறும் பின்தொடர விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள மேடையை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலி உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளை எர்களா என பொறுத்திருந்து வாழ்வு.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த நாரை பிறக்காத நாற்பத்தி எட்டு மடைக்கு சொந்தக்காரர்கள் சூரமடை மண்ணிலே புனித குழந்தை தெரசாம்பாள் ஆலய பெருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் ஆதித்தன் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. பொட்டல் பூ மணக்க திடலில் தீ பறக்கப்பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகளை வாரி வழங்குகின்ற அன்பு உள்ளங்களுக்கு ஏராளமான சூழ்நிலையிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எக்கச்சக்கமான ரொக்க பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற அன்பு உள்ளங்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரியார் நகர் திரு ஜெகன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பெரியார் நகர் மண்ணின் மைந்தர் ஜெகன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் ஆதித்தன் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே ராமநாதபுரம் மாவட்டம் தான் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஆர் எஸ் மங்கல தெற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் பனிக்கோட்டை மோகன் அவர்கள் சார்பாகவும் நாகநேந்தல் உடையனார் உடையநாச்சியம்மன் காலை சார்பாகவும் காவலூர் ஹரிகர புத்திரர் கோவில் காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட வன்னி மைந்தர்கள் கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி குழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
காடு மலைகளில் கண்டு குட்டியாய் சுற்றி திரிந்த என்னை தன் மனை அழைத்து வந்து கட்டுத்துறை பூஜை செய்து தினமும் நடை பயின்று மூச்சிறைக்க நீச்சலிட்டு மாலை வேளையிலே சத்தான தானியங்கள் வழங்கி மாதத்தில் ஒரு முறை என் வீரத்தை சோதித்து பார்க்க களத்திற்கு அழைத்து வந்திருக்கின்ற என் உடல்களின் நம்பிக்கை வீண் போக விடமாட்டேன். இறுதி வரை வெற்றிக்காக போராடுவேன். இல்லையே எதிரிகளையும் கொம்புகளால் வந்தாடி கொண்டு வந்தாடுவேன் என்று ஆடிக்கொண்டிருக்கின்றார் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் ஆதித்தன் அவரது காளையா இல்லை பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக தெலுங்கு மற்றும் கன்னடம் வளர்கின்றது. நாம் எல்லாம் தமிழர்கள் தானே. எது வழியாக தமிழை வளர்க்க போகின்றோம்? வீட்டுக்கு ஒரே ஆண்பிள்ளை நான் என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பழக்கு மதங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ். கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக துணை செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை நாட்டி வரும் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பி கொடிக்குளம் கருப்பன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பிஞ்சு கன்றெடுத்து அஞ்சாத சிங்கம் போல வளர்த்து நெற்றி திலகமிட்டு திமிழில் சந்தனம் தெளித்து ஊரே மிஞ்ச வளவிற்கு உண்மையான வளர்ப்பு பாசம், உரித்தான வளர்ப்பு நேசம். விட்ட களம் விலகி வர தொட்ட களம் துலங்கி நிற்கா, ஒரு களம் போனால் என்ன மறுகளம் என்றோ வரும் என்று தன் குலசாமி முன்னே முன்னங்கால் வண்டியிட்டு மண்வாரி போன காலை தோற்றாலும் ஜெயித்தாலும் சாமி போல பார்ப்போம், சாமியாகவே பார்ப்போம். இறுதி வரை போராட்டம் தான் நம் வாழ்க்கை என்று களமாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் ஆதித்தன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே ராமநாதபுரம் மாவட்டம் தான் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பி கொடிக்குளம் கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த சுற்று களம் வைப்பதற்காக பனிக்கோட்டை மோகன் அவர்கள் சார்பாக ஹரிகரபுத்திர புத்திர ஐயனார் கோயில் காலை. அந்த காலையை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற கண்டிப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்கள் தயாரிலை வைத்துக் கொண்டு வாரியாசர் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை அந்த மாட்டை பிடிக்க போவோம் என்று வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தன் கையால் காலையை வா என்று கூப்பிடு ஒன்பது வீரர்களா, இல்லை நீ போ நான் குத்தி விடுவேன் என்கிற ஒற்றை காளையா? என்னை யாராலும் தோற்கடிக்க முடியாது, என் நம்பிக்கையில் நான் தோற்றுவதில்லை என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒற்றை காளையா? நம்பினால் நாளை நம்பாவிட்டால் ஓலை என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர உறைந்து ஏங்கு,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
அதுதான் நம் வட மஞ்சு விரட்டு.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழன் மார்கட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வட மணக்குது.
நஞ்சு
சூரமதை மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா இல்லை துடிப்பான ஒன்பது நண்பர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் ஆதித்தனவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடா
ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற பி கொடிக்குளம் கருப்பன்கள் வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைந்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க உரை கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் ராமனின்
ஃபைவ் மினிட்ஸ் கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒரு நேரம் கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காயமான் போடுங்க. சீக்கியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா.
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா,
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ் கடைசி நான்கு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அழகர் காலை. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். தம்பி காயமா இருக்கா? பசத்துக்கோ பசத்துக்கோ தம்பி மாடு நிற்கிறது ஓரமா.